நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், விதி வாழ்க்கையின் மறைபொருள், கர்மம், பணம், தொழில், வேலை, வெற்றி. விதி ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். விதி என்பது நம்மளுடைய வாழ்க்கையை மறைத்து வைத்திருக்கிறது. விதி ரேகை என்பதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ சனிமேடு இருக்குல்ல, அந்த விரல் நீளமா இருக்குல்ல, பாம்பு விரல் சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. அந்த சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் விதி ரேகைன்னு சொல்லுவோம். விதி என்பது வாழ்க்கையின் மறைபொருள். நம்ம என்ன வாழ்க்கை, நம்ம எப்படி வாழ போறோம்ங்கிறத காமிக்கிறது. அது மூன்று விதமா நம்ம பிரிக்கலாம். இப்ப நம்மளுடைய சாஸ்திரத்தின்படி சாஸ்திரத்தின்படி கர்மம்னு சொல்றோம். அந்த கர்மம் என்பது அதாவது முன் ஜென்மத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள், என்ன செய்தீர்கள் என்பதை காண்பிக்கக்கூடியது நம்ம சாஸ்திரப்படி கர்மம் சொல்லுவோம். இப்ப அறிவியல் படி பார்த்தோம்னாக்க, ஒரு குழந்தை வந்து ஒரே நேரத்தில் ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒருவர் ஒரே ஒரு பெற்றோருக்கு இரண்டு குழந்தை பிறக்கிறது. ஒன்று நல்லா இருக்கு, ஒன்று கஷ்டப்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, ஒரு சில வினாடிகள், அதாவது சாஸ்திரப்படி ஒரு சில வினாடிகள் முன்ன பின்ன பிறக்குது. அந்த வினாடி கூட அந்த குழந்தையை மாற்றுவதற்கு காரணம் உண்டுன்னு சொல்றாங்க. ஆனா அறிவியல் படி அவர்களுடைய மூளையினுடைய செயல்பாடு, ஹார்மோன் வளர்ச்சி, தசை நரம்புகளுடைய செயல்பாடுகள் படி அந்த குழந்தையினுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது அறிவியலுடைய உண்மை. சரிங்களா? இன்னொன்னு, அனுபவம், முயற்சி, மாற்றம். ஒரே நேரத்துல ஒரே பெற்றோருக்கு ரெண்டு குழந்தை பிறக்குது சார். ஒரு நாலஞ்சு செகண்டு, நாலஞ்சு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசத்துல பிறக்குது. அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வித்தியாசம் கூட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது அப்படிங்கிறது சாஸ்திரம். அறிவியல் படி பார்த்தோம்னா, ஒரு சில குழந்தைக்கு முழு வளர்ச்சி அடைய, ஒரு குழந்தைக்கு முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, ஒரு சில குழந்தைக்கு கை கால் கூட முழு வளர்ச்சி அடையாம இருக்கு, ஒரு சிலருக்கு மூளை, குழந்தைக்கு மூளை வளர்ச்சி நல்லா இருக்கு, ஒரு சில குழந்தைக்கு நரம்பு நல்லா இருக்கு, நரம்பு வளர்ச்சி நல்லா இருக்கு. இந்த மாதிரி வளர்ச்சிகளை பொறுத்து அறிவியல் காண்பிக்கிறது. அதே மாதிரி அனுபவம், முயற்சி, இது ரெண்டும் இருந்தாக்கா வாழ்க்கையில விதி ரேகையை மாற்றக்கூடிய ஒரு சிறப்பு இருக்குது. இதை மூணையும் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஒரு கைரேகையில பார்க்குறோம்னா, இப்ப இந்த சனி மேட்டுக்கு வரக்கூடியதான் இந்த விதி ரேகை. இந்த விதி ரேகை சிறப்பாக நீளமா, நேரா, ஆழமா, வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுன்னா படிப்படியான முன்னேற்றம், சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்து விடுவார். படிப்படியான முன்னேற்றத்தில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவார்.
அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்ப இந்த விதி ரேகை எங்க ஆரம்பிக்குது? கீழ இருந்து ஆரம்பிச்சு வந்ததுன்னா அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே பொருளாதாரம் நல்லா இருக்கும். எப்படி இருந்தாலும் பணம் இல்லாம இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விதி ரேகை ஆரம்பிக்கிற இடம் முடிகிற இடம் இருக்கு. விதி ரேகை ஆரம்பிக்கிறது இப்ப கங்கணமேட்டில் ஆரம்பிக்குது, நேரா இப்படியே போய் நேரா இறுதி ரேகை வந்து இப்படி குருமேட்டில் போய் முடியுது, குருமேட்டில் போய் இப்படி முடியுதுன்னு வச்சுக்கோங்க. சிறப்பான அமைப்பு. அவங்களுடைய மூளை வேறு விதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். எப்படி சார்? அவங்களுடைய தலைமைக்கு போயிடும். குரு பகவான், குரு மேடு என்பது ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு பதவி, ஒரு அரசாங்க உத்தியோகம், ஒரு அரசியல் உத்தியோகம், இந்த மாதிரி கூட மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப சூரிய மேட்டுக்கு போகுது சார். முடிவு வந்து சூரிய மேட்டுக்கு போய் போகுது சார். சூரிய மேட்டுக்கு போகும்போது கலைத்துறை ஈடுபாடு, அரசியல் ஈடுபாடு, அரசாங்க துறையை நடத்துவது, புகழை விரும்புவது, கலைத்துறையில் ஜொலிப்பது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி மேட்டுக்கே போயிடுச்சுன்னு வச்சுங்க, அவர்களுடைய எண்ணம், செயல் எல்லாமே விதி ரேகை ஆழமாக இருந்தால் முப்பது வயசுக்கு மேல படிப்படியான முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு சில பேருக்கு சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது சார். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா மக்களுக்கு தொண்டு செய்பவராக இருப்பார், மக்கள் மேல் அக்கறை இருக்கும். யாருக்கா இருந்தாலும் சரி, சந்திரமேட்டு சந்திரமேடுனா மக்கள் சார். இந்த மக்கள்கிட்ட இருந்து இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் உடையவராக இருப்பார்கள். நல்ல எண்ணம் இருக்கும், நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாடு சென்று பொருளீட்டுவதற்கு வாய்ப்புண்டு. திருமணம், திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் மிக பெரும் சக்தியாக உருவாவதற்கு வாய்ப்புண்டு. இயற்கையிலேயே சந்திரன்ல இருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் திருமணத்துக்கு பிறகு ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. இப்ப சுக்கிரமேட்ல இருந்து ஒரு ரேகை போகுது சார். சுக்கிரமேட்ல இருந்து விதி விதி ரேகைக்கு சனி மேட்டுக்கு விதி ரேகை போகுது. அப்படிங்கும் போது ஏதாவது ஒண்ணுதான் போகும். உங்க கையில எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படி இருந்தா அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கங்க. இப்ப சுக்கிரமேடு என்பது ஆசை, இன்பம், காதல். காதல் அதிகமாக இருக்கும், ஆசை அதிகமாக இருக்கும், இன்பம் அதிகமாக இருக்கும். அந்த விதி ரேகைங்கிறது தொழில் ரேகை. அந்த இன்பத்திற்காக வேண்டி, ஆசைக்காக வேண்டி, காதலுக்காக வேண்டி இந்த தொழில் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை வந்த பிறகு பெரிய சொத்து பத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேரு இன்பத்தையே தொழிலாக மாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்தோஷத்துக்காக வேண்டியே வாழ்வார்கள். சந்தோஷத்தையே தொழிலாக மாற்ற ரெண்டு விதமான ஒரு மாத்திரை இரண்டு விதமான செயல்களை செய்கிறது. இப்ப விதி ரேகை என்பது தொழிலையும் காமிக்கும், வேலையும் காமிக்கும், வேலை இல்லாததையும் காமிக்கும். அந்த விதி ரேகையில இப்படி இப்படி தடை கோடு வருதுன்னு வச்சுங்க, எத்தனை தடை கோடு வருதோ அத்தனை வேலை இல்லாத நேரம், தடை தடை வரும், தாமதம் வரும், பிரச்சனை வரும். விதி ரேகை ஒண்ணுதான், ஒரே ஒரு விதி ரேகை இருக்கு சார். அந்த விதி ரேகையில ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்கு. அதே மாதிரி இப்ப சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருச்சுன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி சந்தோஷத்தையே தொழிலாக செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை வந்த பிறகு சொத்து புத்து அதனால வந்து அதன் மூலமாக வாழ்க்கையில் உயரக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். இப்ப சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை துணை அவரை உயர்த்துவதற்கு வாய்ப்புண்டு. வெளிநாடு வெளியூர் சென்று வாழ்க்கையில வெளிநாட்டு பணம் வருவதற்கு கூட வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. பிரயாணம் செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா அடிக்கடி பிரயாணம், ஒரு இடத்துல இருக்க முடியாது, அங்க போறது இங்க போறது சுத்தி சுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பிரயாண வாழ்க்கையாக இருக்கும். செவ்வாய் மேடுனாவே செவ்வாய் மேட்ல இருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை, பாதுகாப்புத்துறை இதுல இருந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிகிற இடத்தையும் பார்க்கணும். இப்ப சந்திரமேட்ல இருந்து குருமேட்ல போய் முடிஞ்சதுன்னா அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். வெளிநாட்டு பணம், பிசினஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை நல்லா இருந்து இப்ப புதன் மேட்ல வந்து ஒரு ரேகை இருக்கு சார். அப்ப வியாபாரத்தின் மூலமாக வாழ்க்கையில் கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகையும் இருந்து விதி ரேகையும் இருந்து புதன் ரேகையும் இருந்துச்சுன்னா வியாபாரம் மூலமாக வாழ்க்கையில் மிக பெரும் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. பல ரேகைகள், விதி ரேகை ரெண்டு மூணு ரேகை இருக்கு சார். ரெண்டு மூணு வருமானத்தை குறிக்கக்கூடிய இல்ல விதி ரேகையில கிளை ரேகை இருக்கு சார். விதி ரேகையில நிறைய கிளை இருக்குதுன்னா எத்தனை கிளைகள் இருக்குதோ அத்தனை வருமானம், சைடு இன்கம். ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, ஒரு தொழில் செய்வாரு, இன்னொரு மூலமா வருமானம் வரும், மனைவி மூலமா வருமானம் வரும், ஒரு பிசினஸ் மூலமா, இது மாதிரி நிறைய வருமானம் வர்றதுக்கு நிறைய விதி ரேகை அது இருக்கணும். இல்லைன்னா கிளை இருக்கணும். விதி ரேகை கிளை ஒன்று குருமேட்டுக்கு போவோம், ஒன்று சூரிய மேட்டுக்கு போவோம், ஒன்று சனி மேட்டுக்கு போவோம். இப்படி மூணு ரேகை இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் பல வருமானங்கள் வரக்கூடியது. விதி ரேகை நிறைய இருக்கணும், இல்லைன்னா கிளை இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் அவங்க தொழிலதிபராக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ஆயில் ரேகையோட விதி ரேகை ஜாயிண்ட் ஆகி இந்த ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் அரசாங்க உத்தியோகத்துக்கு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்லிட்டேன், ஒரு ரேகை இரண்டு மூன்று பலன்களை கொடுக்கக்கூடியது, ஒரே ஒரு பலனை மட்டும் கொடுக்காது சார். இப்ப சுக்கிரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சு அப்படின்னா சந்தோஷத்தை வாழ்க்கையாக்கி சந்தோஷமாக இருப்பதற்கு அவங்க தொழிலே சந்தோஷமா இருக்கிறதுக்கு கூட தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது. சரிங்களா? புரியலன்னா திரும்ப ஒரு தடவை கேளுங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். சந்தோஷம், இன்பம், காதல் அப்படிங்கிறது சுக்கிரமேடு. இங்க இருந்து ஒரு ரேகை போயிடுச்சுன்னா சந்தோஷம் அதிகமாகும். இப்ப கர்ம ரேகை, வேலை ரேகை, சந்தோஷமே வேலையா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு சில ஒரு சில பேருக்கு சொத்து பத்து நிறைய கிடைக்கும், ஒரு சில பேருக்கு திருமணமானவங்க நிறைய பணம் கிடைக்கும், அதன் மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுவாங்க. ஒரு சில பேருக்கு சந்தோஷமே வாழ்க்கையா இருக்கும். இந்த வாழ்க்கை ரேகை, விதி ரேகை என்று சொல்லக்கூடிய வேலை ரேகை, பண ரேகை சந்தோஷத்தை பணமாக மாற்றக்கூடியவர்களாக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. சந்தோஷத்தை பணமாக மாற்றக்கூடியவர்கள், அதாவது ரெண்டு மூணு வேலை ஒரு ரேகை செய்யும் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப சந்திரமேட்ல இருந்து போச்சுன்னா ரெண்டு மூணு வேலை, ஒண்ணு கடல் கடந்து போயிட்டு வியாபாரம், இல்லைன்னா பயணம், அந்த ரியல் எஸ்டேட் பண்றது, இந்த மாதிரி டிராவல்ஸ் ஏஜென்ட் பண்றது, இந்த மாதிரி கலைத்துறையில் ஈடுபடுறது, வெளிநாடு பிசினஸ் மூலமா முன்னுக்கு வர்றது. இப்ப ச-, சந்திரமேட்டு வந்து குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா வியாபாரம் மூலமாக மிக பெரும் வெற்றி, ஒரு அதிகார பதவி, ஒரு கேபிட்டல் சிட்டிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சந்திரமேட்டு வந்து சூரிய மேட்டுக்கு போகுது, சந்திர விதி ரேகைக்கு போய் ஜாயிண்ட் ஆகி திரும்ப சூரிய மேட்டுக்கு போகுதுன்னா அவர்களுக்கு புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கணக்கு பண்ணணும். இப்ப சாஸ்திரப்படி கர்மான்னு சொல்றோம். சாஸ்திரப்படி கைரேகையை, விதி ரேகையை கர்மம், முன் ஜென்மத்தில் நீங்க என்ன செஞ்சீங்களோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்றோம். ஆனா அறிவியல் படி என்ன பண்ணுவோம், மூளை வளர்ச்சி, அவங்களுடைய செல்கள், அவங்களுடைய நரம்புகள் எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி கைரேகை ஓடுதுங்கிறாங்க. அவங்க முயற்சி செஞ்சா அனுபவம் மூலமாக விதியையும் மாற்றி ஒரு சில பேருக்கு பிரமி பிரமிக்கத்தக்க வளர்ச்சி இருக்கும். கைரேகை சாதாரணமா இருக்கும், பெரிய லெவல்ல இருப்பாங்க. அவங்களுடைய முயற்சி, அனுபவம் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. விதி ரேகையே மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரப்படி கர்மா, முன் ஜென்மம் இருக்குதுங்கிறாங்க. அது இருக்குதா இல்லையான்னு ஒரு சில பேர் இருக்குதுங்கிறாங்க, ஒரு சில பேர் இல்லைங்கிறாங்க. அறிவியல் படி மூளை வளர்ச்சி நரம்புக்கு சம்பந்தப்பட்டது. நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகளை தான் கையில வந்து ரேகையா ஓடுதுன்றோம். அதே மாதிரி அனுபவம், முயற்சி, விதி ரேகை மாறக்கூடிய தன்மை உள்ளது. உங்க கையை பாருங்க, விதி ரேகை எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். பிறக்கும் போது ஒரு விதி ரேகை இருக்கு. ஆனா வாழ்க்கையின் மறைபொருள் வந்து விதி ரேகை. கர்மம் பணத்தை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது, வேலையை கொடுக்க கொடுக்கக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடியது விதி ரேகை தான். விதி ரேகை உங்க கையில எப்படி இருக்கிறது, எங்கு ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது. தடை கோடு வரும் பொழுது விதி ரேகையில தடை கோடு வந்து அந்த அந்த வயசுல பொருளாதாரம் பாதிக்கப்படும். விடுபட்டு இருந்தா பொருளாதாரமே நின்று போயிடும், அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும். விதி ரேகை இல்லை சார், ஒரு சில பேருக்கு விதி ரேகை இல்லை. சுய முயற்சியினால் வாழ்க்கையில முன்னுக்கு வரவங்களுக்கு விதி ரேகை இருக்காது சார். விதி ரேகை இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நீங்களே விதியை உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள், தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பீர்கள், வாழ்வில் உயர்ந்தே தீர்வீர்கள். குருமேடு நல்லா இருந்தால் அதிகாரமுள்ள பதவிக்கு போயிருவீங்க. சூரிய மேடு நல்லா இருந்தால் புகழோடு செல்வத்தை கிடைச்சதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேடு நல்லா இருந்தால் வியாபாரத்துறையில் வெற்றி வந்துடும். அந்த மாதிரி எந்த மேடு உயர்வா இருக்குன்னு பார்க்கணும். சூரிய ரேகை இருந்ததுன்னா புகழ் பெற்று விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. விதி ரேகை என்பது கர்மத்தை காட்டக்கூடியது. உங்களுடைய நரம்பு மூளையினுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு விதி ரேகை மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் கையில் எப்படி விதி ரேகை இருந்தாலும் உங்களுடைய மனதை மாற்றி செயல்படும் போது வாழ்க்கையில் உயர்ந்தே தீருவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.